வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாவல் ஆசிரியர் இந்திரா பார்த்தசாரதி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் மும்ப கும்பகோணத்தில் பிறந்திருக்காரு. மொத்தம் பதினேழு புதினம், ஆறு சிறுகதை தொகுப்புகள் எழுதியிருக்காரு. டில்லி பல்கலைக்கழகத்தில் வந்து தமிழ் துறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பணியாற்றியிருக்காரு. ஆனந்த விகடன், வார இதழ், தீபம், கல்கி, கணையாழி இதழ்கள்லேயும் இவர் வந்து தன்னுடைய கதைகளை எழுதி வந்திருக்காரு. மலை அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இவருடைய முதல் நாடகம். நந்தன் கதை, ராமானுஜர், அவுரங்கசீப்பு நாடகமும் இயேசுவின் தோழர்களே போன்ற படைப்புகளும் இவருடைய படைப்புகளும் மிகுந்த வரவேற்பு பெற்றது. இவருடைய பசி நாடகத்தில் பார்த்தீங்கன்னா தற்கொலை பற்றிய செய்தியையும், மலை நாடகத்தில் வந்து பொருந்தாத காதலை பற்றிய செய்தியையும், கால எந்திர நாடகத்தில் வந்து புற்றுநோய் பற்றிய செய்தியையும், நந்தன் கதையில் வந்து அடிமைத்தனம் பற்றிய செய்தியையும், கோயில் நாடகத்தில் வந்து அறியாமை பற்றிய செய்தியையும், போர்வை போர்த்திய உடல்கள் நாடகத்தில் வந்து விபச்சாரம், அவுரங்கசீப் தலைவனினுடைய தனித்தன்மைகளை பற்றியெல்லாம் இதில் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் குருதி புனல் என்னும் புதினத்திற்கு வந்து சாகித்ய அகாதமி விருது வாங்கியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து இவருக்கு பத்மஸ்ரீ விருதும் கிடைச்சிருக்குது. நன்றி.